உனக்கு கோவம் வரும்?
யாரா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். கோவம் வராம அடங்கி தான் போகணும், வேற வழி இல்லை யாருக்கும்.
அரேஞ்ச் மேரேஜ் தாண்டி பெஸ்ட்.
மனைவி அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம், இறைவன் கொடுத்த வரம், அந்த மாதிரி.
என்ன ப்ரோ உங்க வைஃபை இப்படி மாத்திட்டீங்க? நான் மாறல, மாற தேவையும் இல்ல. எனக்காக அவனையே அவன் மாத்திக்கிட்டான்.
அது வந்து பாய்ஸ் லைஃப் அப்படிதான் ப்ரோ இருக்கு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அது பொண்ணுங்க தான் புரிஞ்சுக்கணும்.
நான் எவ்வளோ கோவமா இருந்தாலும், இவனை எவ்வளோ திட்டினாலும் இவனோட சிரிப்பு ஒண்ணு போதும்.
ஐடி கம்பெனியில் கொடுக்க மனைவி, ஐடி கம்பெனியில் இருக்கக்கூடிய கணவன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொய்யா தான் நடிக்க வேண்டியதாக இருக்கு. நான் வெளியில என்ன வேணா ஆட்டம் போடலாம், உள்ள வந்து வீட்டுக்குள்ள கமிச்சுக்க ஆமா அமைதியா இருக்கணும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கு.
கல்யாணத்துக்கு அப்புறம் இவன் சேஞ்ச் ஓவரை பார்த்து இவன் அம்மா, அப்பா, அண்ணி, அண்ணா, தம்பி, தங்கச்சி எல்லாரும் இவனை அப்படியே என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க.
அது ஒரு இண்டிவிஜுவலை பொறுத்து, அவங்களுக்கு எப்படி அமையுதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்க அமைச்சிக்க வேண்டியதான். ஸோ ஒரு ஒரு கடையிலையும் ஒவ்வொரு டைப் ஆஃப் பிரியாணி.
கால் பண்ணனா அவன் எங்க என்ன வேலையில இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரிங் கட் ஆகிறதுக்குள்ள என் முன்னாடி வந்து நிக்கிறான்டி.
எல்லாரும் மாட்டிக்கிட்டு தான் முழிக்கிறோம், அந்த சுச்சுவேஷன் தான்.
வாயை திறந்தானா I love you தவிர வேற எதுவுமே வராது.
அது மிக்ஸ்ட் ஆஃப் திங் தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் சொன்னோன்னா வீட்டில் எப்போதும் பிரச்சனை நடக்கும்.
என் சோகம் என் சோகம் என் சோகம் என்னோடுதான்.
நடிச்சு தான் வாழ்க்கை வாழணும்னா ரன் ஓடிடுங்க, அந்த லைஃப் வேணாம். நடிச்சிருக்கக்கூடாது, நம்ம நம்மளா இருக்கணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும்.